விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சுப்ரீம் மிஸ்டர் திருமாவளவன் சகோதரர் அவர்களுக்கு ஆன்டி கரப்ஷன் டைனமிக் பார்ட்டியுடைய நேஷனல் பொலிட்டிக்கல் லீடர் ஜஸ்டிஸ் கர்ணன் இந்த வீடியோ ஆடியோவை வெளியிடுகின்றேன். நீங்கள் தமிழ்நாட்டில் மது ஒழிப்புக்காக மாநாடு நடத்துகிறத சொல்லியிருந்தீங்க. அந்த மாநாட்டு ஒழிக்கிறதா சொல்லி அதில் கிளாரிட்டி இல்லை. நீங்கள் சொல்கிறதுல வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது. நீங்கள் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க. திமுக தலைமையில் அங்கம் வகித்து நீங்கள் பார்லிமெண்ட்டில் இருக்கிறீங்க, 2 எம்பி இருக்கிறீங்க, 4 எம்எல்ஏ சட்டசபையில் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷனில் தெரியும், நீங்கள் எம்ஏ பில் படிச்சிருக்கிறீங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஜுடிஷியல் விங் இருக்குது, அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து லெஜிஸ்லேச்சர் விங் இருக்குது, அதுக்கு அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் விங் இருக்குது. ஜுடிஷியல் விங்கில் வந்து இப்போது Chandrachud chief justice of India, அவர் தான் டாப் மோஸ்ட் போஸ்ட்டில் இருக்கிறாரு ஜுடிஷியல் விங்கில். லெஜிஸ்லேச்சர் விங்கில் வந்து மத்தியில் வந்து Mister Narendra Modi prime minister of India, தமிழ்நாட்டுக்கு Mister M.K. Stalin chief minister of Tamil Nadu. Tamil Nadu ஸ்டேட்டுக்கு வந்து லெஜிஸ்லேச்சர் விங்கில் டாப் மோஸ்ட் போஸ்ட்டில் மிஸ்டர் எம்கே ஸ்டாலின் இருக்கிறார். எக்ஸிக்யூட்டிவ் விங்கு, லெஜிஸ்லேச்சர் விங்க்கு அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் விங்கு. எக்ஸிக்யூட்டிவ் விங்கில் இப்போ மிஸ்டர் முருகானந்தம் ஐஏஎஸ் இருக்கார். Muruganandam IAS Dalit. Mister M.K. Stalin chief minister, honourable chief minister Tamil Nadu, Ambedkar மணிமண்டபத்துக்கு வந்து அம்பேத்கருக்கு மரியாதை செலுத்தினார் அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு. அப்போ பத்திரிக்கையாளர்லாம் கேட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது அம்பேத்கரை பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு. அம்பேத்கர் பிறந்த நாள் வந்து சமத்துவ நாளுன்னு சொன்னார். அதை நீங்கள் நிலைநாட்டி காட்டிருக்காருல்ல. எக்ஸிக்யூட்டிவ் விங்கில் வந்து powerful post, chief secretary post Muruganandam IAS கொடுத்துருக்காரு ஒரு தலித்துக்கு. அதை பாராட்டி நீங்கள் மாநாடு நடத்துங்க, அதுக்கு வந்து அறிக்கை விடுங்க, அதுக்கு வந்து நன்றி அறிவிப்பு கூட்டம் நடத்துங்க. அதுதான் வந்து நீங்கள் கூட்டணியில் செய்கிற ஒரு நல்ல காரியம். நன்றியை தெரிவிக்கணும் நம்ம. ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் நீங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட மிஸ்டர் எம்கே ஸ்டாலினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் பெட்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் கொடுத்துருக்காரு. இதில் ஏதோ குறைபாடு இருந்தால் நீங்கள் சுட்டி காட்டலாம், அது நம்மளுடைய உரிமை. அது சுட்டி காட்டினா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி இன்னும் பெட்டர் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வந்து நீங்கள் மாநாடு நடத்துறது வந்து எப்படின்னாக்கா, திமுக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஆலமரம், அதில் நீங்கள் ஒரு கிளையாக இருக்கிறீங்க. அந்த கிளையிலே நீங்கள் உட்காந்துக்கிட்டு அந்த கிளையை வெட்டினா எப்படி இருக்கும்? அந்த நிலைப்பாடு தான் உங்களுடைய மது ஒழிப்பு மாநாடு. அதனால் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்னுடைய high request, extreme request, deep request, humble request to Mister Thirumavalavan, my brother. இந்த மது ஒழிப்பு மாநாட்டை நீங்கள் ரத்து பண்ணுறது தான் நல்லது. நீங்கள் மது ஒழிப்பு மாநாட்டை அறிவிச்சிட்டு மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமியை இன்வைட் பண்ணீங்க. அப்போ நீங்கள் பொதுப்படையாக சொல்லியிருக்கலாம், எல்லா அரசியல் கட்சியும் கூட இதில் பங்கெடுக்கலாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம், வேண்டுகோள் விடுத்திருக்கலாம். குறிப்பிட்டு மிஸ்டர் அது ஏடிஎம்கே சுப்ரீம் மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி மட்டும் இன்றைக்கி கூப்பிட்ருக்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். நான் உங்களுக்கு அறிவுரை சொல்லலை, என்னோடய சஜஷனை சொல்கிறேன். நானும் பொலிட்டிக்கல் லீடரு, நானும் ஆல் இண்டியா லெவலில் எஸ்சி எஸ்டி பீப்புளுடைய டாப் லீடரு. அந்த வகையில் என்னோடய சஜஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் வந்து மிஸ்டர் எம்கே ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லணும். அதை விட்டு ரூலிங் பார்ட்டிக்கு ஒரு இது அது ஒரு அட்வர்ஸாக தான் நீங்கள் எடுக்கிறீங்க. டைரக்டாவோ இன்டைரக்டாவோ நீங்கள் நடத்துகிற மாநாடு, நடத்த போகிற மாநாடு வந்து அது டிஎம்கேக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும், மனசில் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும். கூட்டணியில் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு ஸ்டாண்டு நீங்கள் எடுக்கிறது வந்து அது ஒய்ஸாக இருக்காது, அறிவுபூர்வமாக இருக்காது. அதனால் வந்து நீங்கள் அந்த மாநாட்டை ரத்து பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் வந்து மிஸ்டர் முருகானந்தம் ஐஏஎஸ்க்கு எக்ஸிக்யூட்டிவ்ங்கிற top most chief secretary post, அதுக்கு நன்றி சொல்லி ஒரு மாநாடு நடத்துங்க. இந்த மாநாட்டை கூட நீங்கள் அப்படியே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நம்ம அவருடைய பெருந்தன்மை, சரி உங்கள் மாநாட்டுக்கு நானும் வரேன், நீங்கள் சமுதாய ரீதியாக சோஷியல் ஜஸ்டிஸ் அடிப்படையில் இந்த மாநாடு நடத்துகிறீங்க, நான் வரேன்னு சொன்னாக்கா அது மிஸ்டர் ஸ்டாலினுடைய மெச்சூரிட்டி, அவருடைய மெச்சூரிட்டி, ஹை லெவல் மெச்சூரிட்டி. அது எங்கள் பார்ட்டிக்காரர் ரெண்டு பேரும் வந்து பாஸ்போர்ட் வாங்குது, அவர் ஹை லெவல் மெச்சூரிட்டி அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவர் சொன்னார். அவர் சொன்னாருங்கிறதுக்காக நீங்கள் அந்த மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. மாநாட்டை ரத்து பண்ணிவிட்டு இல்லாட்டி அந்த மாநாட்டை அப்படியே கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி தலித்தில் ஒரு ஐஏஎஸ்ஸுக்கு மிஸ்டர் முருகானந்த ஐஏஎஸ்ஸுக்கு டாப் மோஸ்ட் போஸ்ட் கொடுத்துருக்காரு சிஎம், அதுக்காக நான் அதை நன்றியை தெரிவித்து இந்த மாநாடு நடத்துகிறேன்னா அப்படி கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணலாம். இது என்னுடைய ஐ ரிக்வஸ்ட்டு. நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காரு, சட்டசபைக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காரு, இதை நினச்சி பார்க்குறோம் நம்ம. நீங்கள் கலைஞர் இருக்கும்போது எவ்வளோ பெருமையாக பேசுனீங்க, அதே ஸ்டாண்டில் இருக்கணும். நீங்கள் கலைஞர் இருக்கும்போது அவருடைய தலைமை பற்றி எவ்வளோ புகழ்ந்துலாம் பேசுனீங்க. எத்தனை மீட்டிங்கில் கலைஞரை பற்றி, கலைஞருடைய சேவையை பற்றி, திமுக பற்றிலாம் உயர்த்தி பேசுனீங்க. இன்றைக்கி ஒரு மாநாடு வந்து நீங்கள் நடத்துறது வந்து ஏதோ ஒரு இன்டைரக்டாக டிஎம்கேவை நீங்கள் அட்டாக் பண்ணுறதா இருக்குது. எனக்கும் டிஎம்கே பார்ட்டிங்க இது இல்லை, உங்கள் பார்ட்டிங்க எனக்கும் பார்ட்டி. என்னோடய பார்ட்டி, நான் அரசியல் கட்சி தலைவர், அவ்வளோதான்.
அந்த முறையில் நான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் ஸ்டாண்ட் எப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. நான் இதை உங்களுக்கு அட்வைஸாக போடல, ஒரு ரிக்வஸ்ட்டாக தான் போடுறேன். நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து இருக்குது. நான் உங்களை கம்பல் பண்ணல. அரசியலில் என்னுடைய கருத்தை சொல்கிறேன், பொதுப்படையான என்னுடைய கருத்தை சொல்கிறேன். ஒரு தலித்தை வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரியாக இருக்குன்னு ஒரு 3 ஆண்டு காலம் அவர் சீஃப் செக்ரட்டரியாக இருப்பார். அதில் எவ்வளோ பெரிய போஸ்ட் கொடுத்துருக்காரு சிஎம். அதுக்கு நாம் என்ன அவருக்கு நன்றி சொன்னோம்? இந்த சமுதாயம் என்ன அவருக்கு நன்றி சொல்லிச்சு? அதை நம்ம நினச்சி பார்க்கணும். ஸோ மிஸ்டர் திருமாவளவன், உங்களுடைய மாநாடு, மது ஒழிப்பு மாநாடை நீங்கள் ரத்து பண்ணுறீங்களோ அது உங்கள் விருப்பம். Thank you.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.